என்று இந்த திருப்பாடல்ல காட்டினார். இனி இருபத்தி நாலாவது பாடலில ஆன்ம இயல்பு மனவாசகம் கடந்தார் மாணவருக்கு சொல்லுகிறார். நன்றா உரைக்க கேள், நல்ல அசித்தின் முன் அசித்து இங்கு ஒன்றாது, சித்து அசித்தை ஓராது நின்று இவற்றை அன்றே பகுத்து அறிவது ஆன்மாவே என்று மறை குன்றாமல் ஓதும் குறித்து. நல்ல பாடல். நன்றா உரைக்க கேள். நான் ஆன்மாவாகிய உன்னுடைய இயல்பை பற்றி நான் உரைக்கின்றோம், கேட்பாயாக. அது ரொம்ப அருமையா சொன்னார் இந்த திருப்பாடல்ல. உரைக்க கேள், எனவே நான் தெளிவாக கூறுகிறேன், நீ கேட்பாயாக. மேலும் ஒண்ணு சொன்னார், நன்மானாக்கனே. ஏன் பொதுவா ஒரு பாடம் படிச்சா அந்த பாடத்துக்கு மேல படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்காது. ஆனா இவரோ தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். நல்லா படித்தால், நல்லா கேட்டால் அவர் பாடங்களை படிக்கிற மாணவன் என்று ஆகும். அதனால் நல் மாணாக்கனே என்று விழித்தார் ஆசிரியர். நன்றா உரைக்க கேள். ஆமா, எதை சொல்லுகிறார்? ஆன்மாவாகிய உன் இயல்பை நான் கூறுகிறேன், கேட்பாயாக. நல்ல சித்தின் முன் அசித்து இங்கு ஒன்றாது. சித்து, சித்து என்ற சொல்லுக்கு அறிவுடைய பொருள் என்று பொருள். சித்து என்பது நிலையானது, மாறாதது. சித்து அறிவுடைய பொருள். அதுல இருந்து வந்ததுதான் சித்தம்பலம், சிற்றம்பலம். சத்து நிலையானது, மாறாதது. அசித்து நிலையற்றது, அழியக்கூடியது, மாறக்கூடியது. எனவே நல்ல சித்தின், ஆமா, இந்த சித்துல நல்ல சித்து என்னன்னு கேட்க வேண்டாம். நல்ல என்ற சொல் நன்மாணக்கனே என்று உரை செய்ய வேண்டும். ஆக சித்தின் முன் எல்லாவற்றையும் ஒருங்கே அறியக்கூடிய உணர்ந்த சிவத்தின் முன் அசித்து இங்கு அறிவற்ற பொருள்கள் விளங்கி தோன்றாது. இப்ப இறைவன் அறிவுடைய பொருள், ஆன்மாவு அறிவுடைய பொருள்தான். ஆனால் இறைவன் நல்ல சித்து, அது மேலான அறிவுடையவன். அந்த அறிவுடைய பரம்பொருளாகிய அந்த சிவத்தின் முன் அசித்து நிலையற்ற அழியக்கூடிய பொருள்கள் விளங்கி தோன்றாது என்பதை நீ புரிந்து கொள். மேலும் ஒன்றாது பரம்பொருளாகிய சிவமும் அந்த அறிவில்லாத பொருள்களை ஒன்று ஒன்றாக பகுத்து அறியாது. அது ஒரே மாதிரி அறியுமே தவிர பகுத்தறியாது. சித்து அசித்தை ஓராது. சித்த சித்தைன்னு இருக்குது பாருங்க, அதை பிரிக்கணும். சித்து அசித்தை ஓராது. அறிவுடைய பொருள் அறிவற்ற பொருளோடு சேராது. நின்று இவற்றை, அப்ப அறிவில்லாத பொருள்களோடு நின்று அறிவில்லாதவைகளையும், அறிவுடைய பொருளோடு நின்று அறிவுடையவைகளையும் அன்றே பகுத்து அறிவது ஆன்மா. ஆக அறிவில்லாத பொருள்களோடு சேர்ந்து அறியாமையை பெற்றும், பிறகு திருவருளோடு சேர்ந்து அறிவை பெற்று நிற்பதும் ஆன்மா. ஆன்மாவாகிய நீ என்று மறை குன்றாமல் ஓதும் ஞான நூல்கள் விளக்கிச் சொல்லும் என்று காட்டுகிறார். கீழே உரையில பார்த்தீங்கன்னா சித்து அறிவுடையது, அசித்து அறிவிலாதது என்று உரையாசிரியர் காட்டியிருக்கிறார். எனவே இதை சிவஞான போதத்துல விரிவா படிக்க இருக்கிறோம். ஏழாம் நூற்பாவில யாவையும் சூனியம், யாவையும் சூனியம், சத்து எதிராகலின் சத்தே அறியாது, அசத்து இலதறியாது, இருதரன் அறிவுளது இரண்டல ஆன்மா என்று காட்டுகிறார். இருதிறன் அறிவுளது இரண்டல ஆன்மா. இது ஏழாம் நூற்பாவில நாம விரிவா படிக்க இருக்கிறோம். அத ஆசிரியர் காட்டியிருக்கிறார். அசித்து என்பது இந்த உலகம், நம்முடைய உடம்பு, இவர்களெல்லாம் அறிவற்றன. இவை சூரியன் முன்னால விளக்கு ஒளி எப்படி அதுக்குள்ள அடங்கி இருக்குமோ அது போல இறைவன் முன்பு இவை விளங்கி தோன்றான்.
ஆக சூரியன் போல இறைவனும் உலகம் உடல் முதலியவற்றை முழுமையாக இயல்பை அறிவானே தவிர ஒவ்வொன்றையும் சுட்டி அறிய வேண்டிய அவசியம் இல்லை. எனவே ஆன்மாவே இந்த உடல் கருவிகரணங்களோடு சேர்ந்து உலகில் வாழுகிற பொழுது சிற்றறிவுடையதாக இருக்கும். உலகில் வாழுகிற பொழுது சிற்றறிவுடையதாக இருக்கும். இறைவனை சார்ந்த பொழுது முற்றறிவுடையதாக இருக்கும். எனவே ஆன்மா சார்ந்ததன் வண்ணம் ஆகும் என்று ஆன்ம இயல்பை பத்தி இந்த பாடலில ரொம்ப அருமையாக ஆசிரியர் காட்டியிருப்பதை பார்க்கிறோம். நன்றா உரைக்க கேள், நல்ல சித்தின் முன் அசித்திங்கு ஒன்றாது, சித்து அசித்தை ஓராது, நின்று இவற்றை அன்றே பகுத்து அறிவது ஆன்மாவே. அப்ப அசித்தோடு சேர்ந்து அசித்தாகவும், சித்தோடு சேர்ந்து சித்தாகவும், உலகியலோடு வாழுகிற பொழுது சிற்றறிவுடையதாகவும், இறைவனை சார்ந்த பொழுது முற்றறிவுடையதாகவும் நிற்கும். அப்ப ஆன்மாவின் இயல்பு சார்ந்ததன் வண்ணம் ஆகும் இயல்பை உடையது. ஆன்மாவாகிய நீ சார்ந்ததன் வண்ணம் அறியக்கூடிய நிலையை பெறுவாய். இந்த கருத்து பின்னால திருவருட்பயன் படிக்கிற பொழுது பார்ப்போம். சத்து அசத்தை சாராது, அசத்து அறியாது, அங்கண் இவை உய்த்தல் சதசத்து. இந்த கருத்தை ஏழாம் நூற்பாவிலேயும் சிவஞான போத ஏழாம் நூற்பாவிலேயும் திருவருட்பயனிலே ஒரு குறளிலேயும் நாம் பின்னால பார்க்க இருக்கிறோம். இந்த முறையில ஆன்ம இயல்பை நமக்கு காட்டினார். இனி இந்த ஆன்மா தத்துவங்களோடு கூடி உலகப் பொருள்களை எப்படி அறியும் என்பதை பற்றி ஒரு உடன் வரக்கூடிய ஐயத்துக்கு விளக்கம் சொல்லுகிறார். தத்துவங்களினுடைய இயல்பு என்ன? இது எதனுடைய இயல்பை பார்த்தோம்? ஆன்மாவின் இயல்பை பார்த்தோம். ஆறாறு தத்துவம் ஏது?
இவற்றின் வேறாக நான் ஏது? இப்ப நான் என்பது ஆன்மா. ஆன்மா சார்ந்ததன் வண்ணம் ஆகக்கூடியது. அந்த ஆன்மா தத்துவங்களோடு சேர்ந்து எப்படி உலகப் பொருள்களை அறியும் என்று அடுத்த பகுதியா காட்டுகிறார். தத்துவங்கள் இயல்பு என்ன? தத்துவம் என்ன? ஆறு ஆறு தத்துவம். அந்த தத்துவத்தின் இயல்பை இருபத்தஞ்சாவது பாடலா காட்டுகிறார். நாம் இருபத்தி ஓரு பாடல் வரை தத்துவங்களை பார்த்தோம். ஆனா தத்துவங்களின் இயல்பை காட்டுகிறார் பாருங்கள். தத்துவங்கள் ஆறாறும் தம்மை தாம் என்று அறியா எத்தன்மை எண்ணில் இயம்பக்கள் சுத்தமாம் ஆறு சுவையும் அறியாவே தம்மைத்தாம் கூறில் அவை இவை போல கொள். கொள் என்றால் அறிந்து கொள்வாயாக. சரி, கொள் என்பது அறிந்து கொள்வாயாக. என்ன அறிய வேண்டும்? தத்துவங்கள் ஆறாறும். மொத்த தத்துவங்கள் முப்பத்தி ஆறு. அது இருபத்தோரு பாடல்ல படித்தோம். அந்த தத்துவங்களும் தம்மை தாம் என்றறியா. அந்த தத்துவங்கள் எல்லாம் தம்மை அறியாது. நாம் இது என்று அது அறியாது. அந்த முறையில எத்தன்மை என்னில் இயம்பக்கள், அது எது போலது என்று என்பதை நான் சொல்லுகிறேன், கேட்பாயாக. இயம்பக்கள் கவனமாக கேட்பாயாக. சுத்தமாம் ஆறு சுவையும், தூய்மையாக இருக்கிற சுவைகள் ஆறு. அவையாவன இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. இதான் இளையான்குடி மாறநாயனார் வீட்டு வீட்டுல வந்த அடியார்களுக்கு உண்டில் நாலு விதத்தில் ஆறு சுவையினர். உண்டினால் என்ன? உண்ணல், திண்ணல், பருகல், நக்கல். சுவைத்திறத்தில் ஆறு. உணவு பரிமாறுகிற பொழுது இனிப்பு இருக்க வேண்டும், கசப்பு கைப்பு இருக்க வேண்டும், உவர்ப்பு இருக்க வேண்டும், புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு இவையெல்லாம் இருக்க வேண்டும். எனவே இனிப்பு நான் இனிப்புன்னு உணராது, கசப்பு நான் கசப்புன்னு உணராது, உவர்ப்பு நான் உவர்ப்புன்னு உணராது, இல்லையா? இவையெல்லாம் நம்ம ஒண்ணு உணராது. அதை போல ஆறு சுவையும் தம்மைத்தாம் அறியா. ஆறு சுவையும், இனிப்பு நாம சாப்பிட்டா இனிப்புன்னு தெரியும். ஆனா இனிப்புக்கு நாம இனிப்புன்னு தெரியுமா?
கசப்புக்கு நாம கசப்புன்னு தெரியுமா? எனவே ஆறு சுவையும் தம்மை தாம் அறியாவே. இனி கூறில் அதை போல நாம் தத்துவங்களின் இயல்பை கூறுவோமேயானால் அந்த தத்துவங்களும் தம்மை தாம் அறியா இதை போல என்று நீ கருதுவாயாக என்று இருபத்தஞ்சாவது பாடல்ல அழகுபட காட்டியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இப்படியாக ஏறத்தாழ நான்கு பாடல் நாம் சிந்தித்திருக்கிறோம். அன்பர்களே, நேற்று முன்தினம் ஒரு வினா போட்டிருந்தாங்க. தெய்வம் என்ற சொல்லுக்கும் கடவுள் என்ற சொல்லுக்கும் விளக்கம் இருந்தால் நல்லா இருக்கும்னு. கடவுள், கட கூட்ட உள், கடல் கூட்டல் கட கூட்டல் உள், கடவுள். கடவுளை பிரிச்சிங்கன்னா கட கூட்ட உள். உலக பொருள்களிடத்திலேயும் உயிர் பொருள்களிடத்திலேயும் உள் இருப்பவன், அந்த உலகப் பொருள்களை கடந்தும் இருப்பவன். இப்ப கடந்தும் இருப்பவன், கலந்தும் இருப்பவன். கட கடந்து, கல கலந்து, கடந்தும் கலந்தும் இருப்பதால் அவனை கடவுள் என்று பெயர். இன்னும் சிவஞான முனிவர் உரையில நாம சொல்ல வேண்டும் என்றால், ஒரு உயிர் அறிவதற்கு நிலைக்களமாக இருப்பது மூன்று பொருள். ஒன்று அறிபவனாகிய ஆன்மா, அதற்கு ஞாதிருன்னு பேர். அறியப்படுகிற பொருள் கடவுள், நேயம்னு பேர். அறிவு அது ஞானம்னு பேர். இதற்கு திரிபுடை ஞானம்னு சொல்லுவாங்க. ஞாதிரு, நேயம், ஞானம். அந்த மூன்று பொருள்கள்ல தலைமைத்தன்மை உடையது ஞேயம். எனவே அவரை கடவுள் என்று சிறப்பு பாயிரத்து குறை எழுதுவார் சிவஞான முனிவர். இப்ப கடவுள் கடந்தும் கலந்தும் இருப்பவர். தெய்வம், தெய்வம் என்ற சொல் பல பொருளை தரக்கூடிய ஒரு தமிழ் சொல். தெய்வம் என்று சொன்னால் ஊழ், பாழ், கடவுள். இது தெய்வம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்று ஒரு திருக்குறள் உள்ளது. அந்த திருக்குறளில தெய்வம் என்பதற்கு பரிமேலழகர் ஊழ் என்று உரை எழுதியிருப்பார். இனி தெய்வம் என்பது இறைவனை குறிப்பும். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி, இங்க இடத்துல இறைவனை குறிப்பது. தெய்வம் தெளிமின் தெளிந்தோர் பேணுமின், இது சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் காட்டுவது. ஆக தெய்வம் என்பது மேலானவர் என்ற பொருளை குறிப்பது என்று உங்களுக்கு நினைவூட்டி, இன்றைக்கு நடந்த பாடங்களில ஏதேனும் ஐயம் இருந்தால் நீங்கள் அதை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இரண்டு வகுப்புக்கு என்னுடைய சூழல் காரணமாக வர இயலவில்லை. சென்ற சனிக்கிழமை வகுப்பும் நேரடி வகுப்பு, புதன்கிழமை நான் சென்னையில இருந்து தொடர்வண்டியில வந்து கொண்டிருந்தேன், அதனால் பாடம் சொல்லவில்லை. அதனால மீண்டும் இன்று இந்த இணைப்பின் மூலமாக சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்வடைகிறேன். இன்று ஆணவத்தை பற்றியும் கன்மத்தை பற்றியும் பிறகு ஆன்மாவை பற்றியும் தத்துவங்களின் இயல்பை பற்றியும் சிந்திக்க இறையருள் நமக்கு மிகப்பெரிய கருணையை செய்திருக்கிறது என்பதை உங்களுக்கு நினைவூட்டி, ஏதேனும் ஐயம் இருந்தால் நடத்திய பாடத்துல கேட்கலாம் என்று விண்ணப்பித்துக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம.